ஆன்மீக அன்பர்களுக்கு எனது ஆத்ம வணக்கங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய சித்தர் அருட்திரு கரசிவ அண்ணாமலை சுவாமிகள், ஒகேனக்கல். மனித ஜீரணத்திற்கு மூலப்பொருள் உமிழ்நீர். சுவாச உயர் மேம்பாட்டின் மூலப்பொருள் சுக்கிலம். சிறுநீர் பைக்கும் மலக்குடலுக்கும் மத்தியில் உள்ள சுக்கிலப்பையில் உணவிலால் பெறப்படும் முக்கிய ஏழு தாதுக்களின் ஒன்றான சுக்கில சுரப்பியே அறிவாற்றலுக்கும் நினைவாற்றலுக்கும் உடல் பலத்திற்கும் ஆன்மீக பயன்பாட்டிற்கும் சிற்றின்ப நிகழ்விற்கும் சுரக்கும் சுக்கிலம் குண்டலினி மகாசக்தியின் முக்கிய அம்ச விதையாகிறது. இத்தகு தன்மையை மூலமாக ஏற்று சித்தர் நிலையை அடைந்தவர்கள் பலர். அவர்களில் ஒருவரே திரு கரசிவ அண்ணாமலை சுவாமிகள் ஆவார். சுவாமிகள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நாயுடு மங்கலத்தை அடுத்த ஊதலம் பூண்டி என்னும் கிராமத்தில் அருணகிரி என்ற அன்பருக்கும் உண்ணாமலை என்ற இனியாளுக்கும் புதல்வனாய் அவதரித்தார்கள். கார்த்திகை தீப திருநாளில் சுவாமிகள் அவதாரம் செய்தார். சுவாமிகளுக்கு பிள்ளை திருநாமமாக அண்ணாமலை என்று பெயரிடப்பட்டுள்ளது. சுவாமிகளுக்கு பதினொரு பனிரெண்டு வயது ஆகும்போது வீட்டை விட்டு துறவு எண்ணத்துடன் வெளியேறினார்கள். வெளியேறிய சுவாமிகள் வடநாடு சென்றார்கள். வடநாட்டில் பல இடங்களுக்கும் சென்று சுற்றித் திரிந்த சுவாமிகள் இமயமலை சாரலில் எவ்வளவு காலம் இருந்தார்கள் என்பது சரிவர தெரியவில்லை. அங்கிருந்து புறப்பட்டு சுவாமிகள் தர்மமிகு சென்னைக்கு வந்தார்கள். அப்போது வடசென்னை வியாசர்பாடியில் கரபாத்திர சிவப்பிரகாச சுவாமிகளிடம் வந்து சேர்ந்தார்கள். அன்று சுவாமியார் மடத்திற்கு வந்து தங்கி அருள் பெற்றவர்கள் ஏராளம். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் வந்த இவர் கரபாத்திர சுவாமிகள் ஜீவ ஐக்கியமாகும் வரை அவரை விட்டு அகலாது இருந்தார். குருவின் சமாதிக்கு பின் ஒகேனக்கல் பகுதிக்கு வந்தார்கள். அப்போது சுவாமிகள் பகலில் எங்கே சென்றாலும் இரவில் மட்டும் ஒகேனக்கல்லில் உள்ள தேசநாதேஸ்வரர் கோவிலில் வந்து தங்கிக் கொள்வார். நீண்டகால துறவு வாழ்க்கையாலும் நல்ல குருநாதர் வாக்கியம் பெற்றதாலும் அருள் திரு அண்ணாமலை சுவாமிகளிடம் அற்புத ஆற்றல்கள் நிரம்பியிருந்தன. அதனால் அப்பகுதி மக்கள் சுவாமிகளிடம் வந்து அருளாசி பெற்றுக்கொண்டு சிறப்போடு வாழ்ந்தனர். ஒருமுறை பெண்ணாகரத்தில் ராஜகோபாலன் என்பவரை சுவாமிகள் சந்தித்தார். அப்போது ராஜகோபாலன் அவசரமாக ஒகேனக்கல் செல்வதற்காக குதிரை மீதேறி புறப்பட்டுள்ளார். அவர் குதிரையில் அதிவிரைவாக வந்து சேர்ந்தபோது சுவாமிகள் அவருக்கு முன்னதாகவே ஒகேனக்கல்லில் இருந்துள்ளார். சுவாமிகளின் ஆற்றலை புரிந்து கொண்டு ராஜகோபாலன் வணங்கினார். வாழ்வில் சிக்கல் உள்ளவர்களை சுவாமிகளை காண வரும்போது ஒரு பைசா ஒரு வெற்றிலை பாக்கு என கொண்டு வரச் சொல்லி தன் முன் வந்த அவர்களின் குறைகளை சொல்லி முடித்தவுடன் அருகில் இருக்கும் தரை மண்ணை சிறிது எடுத்து கொடுப்பார்களாம். அதுவே பிரசாதம். பின் வந்தவர்களின் குறைகளும் தீர்க்கப்படுமாம். இதன் காரணமாக பல ஊர் மக்களும் சுவாமிகளை நாடி வந்து குறைகளை தீர்த்து கொண்டு வணங்கிச் சென்றனர். சுவாமிகள் கௌபீனம் மட்டுமே தரித்திருப்பார்.
குருவைப் போலவே இவரும் தன் கரத்தையே பாத்திரமாக்கி பிச்சை பெற்று உணவாக உட்கொண்டு வந்தார்கள். அவ்வாறு இருக்கையில் சுவாமிகள் ஒரு நாள் தன்னுடைய அன்பர்களை அழைத்து தாம் இன்ன நாளில் சமாதியாகப் போவதாகவும் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய செய்யும்படியும் கூறினார்கள். தேசநாதேஸ்வரர் கோவிலுக்கு தென்புறம் உள்ள புறம்போக்கு இடத்தில் சுவாமிகள் கூறியபடி குழி தோண்டப்பட்டது. பதினொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அன்று அஸ்வினி நட்சத்திரம் வைகுண்ட ஏகாதசி நாளில் சுவாமிகள் குழிக்குள் இறங்கி சமாதியானார்கள். சுவாமியின் மீது சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அப்போது இருந்த ஆங்கிலேய கலெக்டர் ஒகேனக்கல் வந்தபோது அவருக்கு நிகழ்ந்த நிகழ்வுகளால் வியந்து சுவாமிகளின் சமாதி இருந்த இடம் அடங்கிய ஐம்பது சென்ட் இடத்தை பதினான்கு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு தானமாக பதிவு கொடுத்து பதிவு செய்துள்ளார்கள். அதன்பின் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் எழுபத்தி எழுபதாம் ஆண்டு ஆர்டிஓ உத்தரப்படி இதில் இருபத்தெட்டு சென்ட் நிலம் ச சமாதிக்காக தனியே சப்டிவிஷன் செய்யப்பட்டு சமாதி பகுதி தனியே பிரிக்கப்பட்டது. அதில் மண்டபமும் அதற்கு எதிரே நந்தியின் கீழ் சுவாமிகள் சீடர் கிருஷ்ணானந்தா சுவாமிகள் சமாதியும் எடுத்து கட்டப்பட்டு வழிபாட்டில் உள்ளன. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் முன்சீப் ராஜகோபால் என்ற அன்பரின் குடும்பத்தினர் மூலம் அறக்கட்டளை தொடங்கி மடம் விருத்தி செய்யப்பட்டும் பராமரிக்கப்பட்டும் இன்று வரையிலும் அக்குடும்ப வாரிசுகளே அத்தகைய நிகழ்வை செய்து கொண்டு வருகின்றனர். மேற்படி சமாதி தற்சமயம் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் அம்சராஜு குடும்பத்தினரால் நிர்வாகம் செய்யப்படுகிறது. வாருங்கள், தரிசிக்கலாம். தர்மபுரி மாவட்டம் ஒகேனக்கல்லில் தேசநாதேஸ்வரர் கோவில் தென்புற வாசலுக்கு தெற்கே சாலையை கடந்தால் சமாதி மற்றும் மடம் உள்ளது. சமாதி மண்டபத்தில் பஞ்சலோக காவிரி அம்மன் சிலை உள்ளது. தென்புறம் கிழக்கு பார்த்த சமாதியும் அதன் மேல் சிவலிங்க திருமேனியும் உள்ளது. அனைவரும் வாருங்கள், சுவாமியின் ஆசி பெறுங்கள். நன்றி.